அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஓகே நண்பர்களே, நம்ம பாருங்கள். ஸோ இந்த வாரம் நம்ம சயின்ஸை தான் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஃபிசிக்ஸ் முடிச்சிட்டோம், கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது Biology, அதாவது பாட்னி ஜுவாலஜி தான் நம்ம என்ன பண்ணணும் பார்க்கணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Biology பொறுத்தவரையிலும் Where to study, எந்தெந்த பாடம்லாம் நீங்கள் படிக்கணுன்றதை சொல்கிற போகிறேன். ஓகேங்களா? ஸோ தாமதத்துக்கு வந்து மன்னிக்கணும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டா போல் நம்ம தேர்தல் பணிக்கு போயிருந்தோம். ஸோ தேர்தல் பணி போனதால் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் வந்து எதுவுமே செய்ய முடியலைங்க. ஓகேங்களா? ஸோ இரவு தேர்வு பண்ணி முடிச்சுட்டு வரத்துக்கும் ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இல்லைனா வந்து நான் கண்டிப்பாக வந்து வேட்டு ஸ்டுடியும் போட்டிருப்பேன். ஸோ எப்படி நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நம்ம ஷார்ட்கட் பார்த்தோமோ அதே போல் பயாலஜிலும் நிறைய ஷார்ட்கட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ அதனால தான் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதனால் இன்றைக்கி வைக்க வேண்டிய டெஸ்ட்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்டானா நாளைக்கு மாற்றுறோங்க. ஓகேங்களா? இது இந்த வீடியோ நல்லா நோட் பண்ணிங்க. இன்றைக்கி வைக்க வேண்டிய டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாறும். மேக்ஸிமம் ஒரு 8:30 PM இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா 9 PM நான் கொடுத்துட்றேன். இப்போ இதில் என்னென்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு நான் ஃபுல் டெஸ்ட் வைக்க போகிறதா சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த பயாலஜியை கூட சேர்த்து நான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டையும் சேர்த்து வச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஒரு ரிவிஷன் பண்ணிவிடுங்க. ஸோ டெஸ்ட் வந்து நாளைக்கு நடக்கும். ஓகேங்களா? என்னென்னு வினாத்தாள் நான் தயார் பண்ணலைங்க. ஓகேங்களா? நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், வினாத்தாள் தயார் பண்ணல, அதனால் டெஸ்ட் வந்து நாளைக்கு நடக்கும், அதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரி, இப்போ நான் வேட்டோ ஸ்டடிக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம இதே போல் நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஷார்ட்கட் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம போட்டது எல்லாமே. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோஸ் நம்ம இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் போட்டு கொடுத்துடலாங்க. ஓகேங்களா? சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன்று ஒன்று மட்டும் பண்ணால் போதும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நிறைய லைக் பண்ணால் தான் எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்லேயே நீங்கள் நிறைய கமெண்ட் சொன்னால் தான் இன்னும் இன்ட்ரெஸ்டடாக நான் நிறைய பண்ண முடியும். சரிங்களா? சரி, ஓகே கைஸ். ஸோ நம்ம எந்தெந்த பாடம் படிக்கலாம்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ 6th first டேர்மை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பயாலஜியை பொறுத்தவரையிலும் நீங்கள் 8th 9th 10th அதிகமாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ 6th and 7th, அதுலேயும் 7th ஒரு சில பாடங்கள் வந்து ரொம்ப நிறைய கண்டென்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது பெட்டருங்க. ஓகேங்களா? ஸோ 6th first term பொறுத்தவரை நீங்கள் படிக்க வேண்டியது தாவர உலகம் மற்றும் விலங்குலகம். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணிங்க, தாவர உலகம், விலங்குலகம் மற்றும் உடல் நலம் மற்றும் சுகாதாரமும். ஓகேங்களா? ஸோ இந்த கண்டென்ட்லாம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் நீங்கள் இதெல்லாம் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ தாவர உலகம், விலங்குலகம், உடல் நலமும் சுகாதாரமும் 6th first டேர்மில் இந்த 3 பாடம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6th second term பாருங்கள். ஸோ 6th second term பொறுத்தவரையில் நீங்கள் மனித உறுப்பு மண்டலங்கள் இது மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அந்த ஒரே ஒரு பாடம், 6வது பாடம் மட்டும், 6th lesson மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ நோட் பண்ணிங்க, இந்த லெசனை படிச்சிருங்க. அடுத்து பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 6th third டேர்முங்க. ஸோ 6th third term பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நமது சுற்றுச்சூழல். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஓகேங்களா? 6th third டேர்மில் ஸோ நமது சுற்றுச்சூழல் இந்த என்வால்மெண்ட் டாபிக் நம்மளுக்கு குரூப் 4ல் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் அதை மட்டும் படித்தா நீங்கள் வந்து போதுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு. 7ஆம் வகுப்பு முதல் பருவம். 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடம் உடல் நலமும் மற்றும் சுகாதாரமும் இதை படிச்சிருங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் நல்லா வந்து கண்டென்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த உடல் நலமும் சுகாதாரம் பாடத்தை வந்து நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்முங்க. சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் நீங்கள் படிக்க வேண்டியது வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். ஓகேங்களா? ஸோ இதில் ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வகைப்பாட்டியலோட தந்தை யார், யார் வந்து வகைப்பாட்டியல் பண்ணாங்க, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்குக்கு நீங்கள் ஃபஸ்ட்டில் விட பார்த்தீங்கன்னா எண்டில் போக போக வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த வகைப்பாட்டியலின் அடிப்படைகள் பாடத்தை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா படிச்சிருங்க. இந்த பாடத்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் செவன்த்து தேர்ட் டேர்ம், செவன்த்து தேர்ட் டேர்மை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அன்றாட வாழ்வில் விலங்குகள். ஓகேங்களா? இதில் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இதில் முக்கியமான அந்த பாக்டீரியாஸ், முக்கியமான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மட்டும் நோட் பண்ணி நல்லா படிச்சுங்க. ஸோ அன்றாட வாழ்வில் விலங்குகள் இந்த பாடம் வந்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் படிங்க. ஓகேங்களா? அடுத்துங்க எயித்து புக்குங்க. ஓகேங்களா? நம்மளை பொறுத்தவரையிலும் எயித்து நைன்த்து டென்த்து ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எயித்து புக்கில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நுண்ணுயிரிகள், எயித்து புக்கில் நுண்ணுயிரிகள் ரொம்ப முக்கியம். எயித்து புக்கில் நுண்ணுயிரிகள் படிச்சிருங்க. அடுத்து தாவர உலகம். ஸோ தாவர உலகம் யூனிட் 17 தாவர உலகம் படிச்சிருங்க. ஏன்னா இந்த ஃபிசியாலஜி அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அது நம்ம ஹியூமன்ஸும் கேட்கலாம், பிளான்ட்ஸும் கேட்கலாம், நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை படிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் ஒருங்கமைவு இந்த பாடத்தையும் படிச்சிருங்க. அப்புறம் வளரிளம் பருவம் அடைதல், இது வந்து என்னென்னா இந்த ஹார்மோன்ஸ், ஸோ ஹியூமனோட ஹார்மோன்ஸ், இதெல்லாம் பிசியாலஜி, அந்த உடலியல்லே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உள்ளே வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ அந்த வளரிளம் பருவம் அடைதல் பாடத்தை வந்து படிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கண்டென்ட்டு தான் தேவைப்படுறதும், அதை நான் உங்களுக்கு தனியாக எடுத்து கொடுத்துறேன். இந்த ரெண்டு பாடங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கண்டென்ட் நான் எடுத்து கொடுத்துட்றேன். நீங்கள் ஆனால் பாடம் வைஸாக நீங்கள் படிக்க வேண்டியதை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நுண்ணுயிரிகள், தாவர உலகம், உயிரினங்களின் ஒருங்கமைவு, வளரிளம் பருவம் அடைதல். ஓகேங்களா? ஸோ இந்த 4 பாடம், இதில் நுண்ணுயிரிகள் ரொம்ப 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 முக்கியங்க. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ninth book, very very important. So group 4 பொறுத்தவரையிலும் 10th புக்கை விட 9th book ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன பொறுத்தவரைக்கும் சொல்லுவாங்க, 9th book ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் நல்லாவே நிறைய கண்டென்ட் நல்லாவே இருக்கும். ஸோ இதில் என்னென்ன பாடம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா விலங்குகளின் உலகம், விலங்குலகம் படிச்சிருங்க. அடுத்து திசுக்களின் அமைப்பு, இந்த பாடத்தை வந்து படிச்சிருங்க. அடுத்து தாவர உலகம், இந்த 3 பாடத்தையும் வந்து படிச்சிருங்க. இந்த திசுக்களின் அமைப்பை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸோ நீங்கள் எல்லா கண்டென்ட்டும் இதில் வந்து படிக்க தேவையில்லைங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வரும். ரத்தம், சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள், அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை பிரிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு செல் பிரிதெல்லாம் வந்து நம்மளுக்கு சிலபஸில் இல்லை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? இல்லை இது விட்டுடலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் திசுக்களின் அமைப்பை விட்டுருங்க. சரிங்களா? அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா விலங்குலகம் படிங்க, தாவர உலகம் படிங்க, அடுத்து விலங்குகளின் உறுப்பு மண்டலங்களும் படிச்சிருங்க. இது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் 9th புக்கை பொறுத்தவரையில் நீங்கள் அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பாடங்கள் இந்த 2 பாடங்கள்.
ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி நீங்கள் ரொம்ப முக்கியமாக கொடுத்து படிக்க வேண்டிய பாடம் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், நுண்ணுயிர்களின் உலகம். ஷுவராக இதுலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு எது நம்மளுக்கு ஷுவர் வந்து கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வருமோ அதை நம்ம கவர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குறப்ப ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், நுண்ணுயிர்களின் உலகம், இந்த ரெண்டு பாடத்துலேருந்து கொஸ்டின் ஷுவராக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு பாடம் 21, 22வது பாடத்தை கிளியராக கிறிஸ்டல் கிளியராக படிங்க, ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சூழ்நிலை அறிவியல். ஓகேங்களா? என்வால்மெண்ட் சயின்ஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சிலபஸில் இருக்கிற அதே டாபிக் அப்படியே வந்திருக்கு பாருங்க, சூழ்நிலை அறிவியல். இந்த பாடத்தையும் நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் 9th புக்கை பொறுத்தவரை நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் விலங்குலகம், தாவர உலகம், விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், நுண்ணுயிர்களின் உலகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அறிவியல். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாமே கிளியராக படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10th புக்குங்க. ஸோ 10th புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய பாடம் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த பாடங்க. இந்த பாடத்தில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தாங்க இந்த பிளட்டை பற்றி ரொம்ப இதுவாக வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ பிளட்டை பற்றி ரொம்ப இதுவாக வந்திருக்கும். அந்த பார்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அது நல்லா படிச்சிங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பிளான்ட்டை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஒரு 3-4 பேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப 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 ஒரு முக்கியமான பாடம் இது வந்து. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா நீங்கள் படிச்சிடுங்க. அடுத்து நீங்கள் அப்படியே வந்தீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது தாவரம் மற்றும் விலங்குகளின் ஹார்மோன்ஸ். இதெல்லாம் வந்து ஃபிசியாலஜியில் வந்து அடங்கிடும். இதில் ரொம்ப முக்கியம் இந்த விலங்குகள் ஹார்மோன். ஓகேங்களா? ஸோ தாவர ஹார்மோன் அடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா விலங்குகள் ஹார்மோன் இருக்கும். அதில் மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் இந்த ஹார்மோன்ஸ்லேருந்தும் ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம் டாப்பிக்கை நல்லாவே வந்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? அடுத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். ஸோ இந்த பாடத்தை நம்ம கவர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் இந்த ஹார்மோன் சம்மந்தப்பட்ட இந்த ஏன்னா உடலியல் ஃபிசியாலஜின்றப்போ இந்த இனப்பெருக்கம் அதுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? அப்போ தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம் இந்த பாடத்தை படிச்சுட்டு போகிறீங்க. அடுத்து மரபியல். நம்மளுக்கு ஜெனட்டிக்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி டாப்பிக்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எதில்? குரூப் 4 பொறுத்தவரையிலும். ஸோ மரபியல் பாடம் 10th புக்கில் தான் இருக்கும் பாருங்க. அதனால் இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பொறுத்தவரையிலும் இந்த மெண்டலோட அந்த கொஸ்டின்ஸ் தான் இதுவரெல்லாம் ரேராக கேட்டுட்டு இருக்காங்க. மரபியலின் தந்தை யார், மெண்டலோட அந்த விதிகள் என்ன, ஸோ அவர் வந்து எந்த செடி எடுத்தார், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வந்து அதிகமாக இது பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ அவரோட அந்த ரேஷியோ, ஓகேங்களா, நெட்டை குட்டை ரேஷியோ எவ்வளோ, ஜீனாக்க விகிதம் எவ்வளோ, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நம்ம படிக்கிறாப்புல இருக்கும். ஸோ அந்த மரபியல் ரொம்ப முக்கியம். அதை தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பாடத்தையும் படிச்சிருங்க, உயிரின தோற்றமும் பரிணாமமும். ஓகேங்களா? ஸோ இந்த இது ஜெனட்டிக்ஸ் வரதுனால அதனோட தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பாடத்தையும் வந்து படிச்சிருங்க, உயிரின தோற்றமும் பரிணாமமும், அதுவும் அது தொடர்ச்சியாக வரும். ஓகேங்களா? அது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் 10th புக்கை பொறுத்தவரையிலும் நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பாடங்கள் இந்த ரெண்டு பாடங்கள். உடல் நலம் ரொம்ப நான் 9th புக்கில் ரெண்டு பாடம் சொன்னேன் இல்லையா, 21, 22 சொல்லியிருப்பேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th புக்கிலையும் 21, 22வது பாடத்தை ரொம்ப முக்கியத்துவம் இறக்கத்திலே கொடுக்கறதே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பாடங்கள் இந்த ரெண்டு பாடங்கள். இது ரெண்டுத்துலேருந்தும் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மற்றும் மேலாண்மை, இந்த ரெண்டு பாடத்தையும் நல்லா படிச்சுங்க.
ஓகேங்களா? ஸோ கைஸ், அப்போ நம்ம பயாலஜியில் எந்தெந்த பாடம் உங்களுக்கு படிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஸோ டெஸ்ட்டு வந்து நாளைக்கு நடக்கும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ், ஓகேங்களா, இதில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ முக்கியமான டாபிக் சார்ந்த அந்த வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? நாளைக்கு ஈவினிங்குள்ளே அதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் கிளியராக கொடுத்துட்றேன். ஸோ அதனால தான் டெஸ்ட்டையும் நான் போஸ்ட்போன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நாளைக்கு நல்லா படிச்சிருங்க. கூடவே நான் என்ன சொல்லியிருக்கேன், ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியை நீங்கள் சிலபஸை நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ டைம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஆல்ரெடி நான் டெஸ்ட் சொன்னதால் ஆல்ரெடி பயாலஜி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. நாளைக்கு மார்னிங் ஆரம்பித்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பயாலஜி நீங்கள் வந்து படிக்கலாம். இல்லை நைட்டே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பயாலஜி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் முடிக்கலாங்க. ஓகேங்களா? சார் இப்போ தான் நான் பார்க்குறேன் இந்த வீடியோவை, இதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணால் பயாலஜி கவர் பண்ண முடியுமானா 100% ஷூராக கவர் பண்ண முடியுங்க. 100% ஷூராக நீங்கள் கவர் பண்ண முடியும். ஸோ கட்டாயமாக முடியும். நான் சொல்லிக்கிற பாடங்கள்லையும் ரொம்ப முக்கியமான பாடங்கள் எது நீங்கள் கிறிஸ்டல் கிளியராக படிக்கணும்னு சொன்னோன்னா அந்த பாடங்களை ரொம்ப கவனம் செலுத்தி நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைக்கு இரவு தான் நம்ம வந்து தேர்வு போட போகிறோம். நேரம் நிறையவே இருக்குது. நானும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட போகிறேன், ஷார்ட்கட்ஸ் போட போகிறேன். ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு எதனா இந்த சிலபஸில் இப்போ நான் சொல்லியிருக்கிற சிலபஸில் ஏன்னா ஒரு புக்கில் நீங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கு அது ரொம்ப வேகாக இருக்குது, புரியல சார், இல்லை எனக்கு இது ஷார்ட்கட் வேணும் சார்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஷுவராக என்னை நோக்கி வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதுக்கான ஷார்ட்கட்ஸ் வீடியோவோ இல்லை அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி 6 to 10 புக்கை ஒவ்வொரு பாடமும் நம்ம நடத்தி கொடுத்துருக்கோங்க. ஓகேங்களா? 6 to 10 book already நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நடத்தி பார்த்துருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா 6th book, 7th book, 8th book நம்ம ஒரு ஒரு பாடமும் நம்ம நடத்துறதுக்கான வீடியோஸ் இருக்கும். நீங்கள் போய் என்ன பண்ணலாம், அந்த வீடியோஸை ப்ளே பண்ணி கேட்டு கூட நீங்கள் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான இது எல்லாமே கொடுத்துட்றேன். Thank you guys. டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. ஏன்னா இந்த நம்ம இந்த வாரத்தை இந்த சயின்ஸ் முடிச்சாதான் அடுத்து நம்ம என்ன பண்ண முடியும், யூனிட் 3க்கு நம்ம வந்து போக முடியும். ஓகேங்களா? அதே போல் நாளைக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், டிசம்பர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருக்கோம், அதையும் நல்லா படிச்சிருங்க. ஸோ மேக்ஸ் ஒரு டாபிக்ஸ் நம்ம சொல்லியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ மறந்துட்டேன். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு கிறிஸ்ட இன்னொரு வீடியோவில் நான் மேக்ஸ் என்ன டாபிக் டெஸ்ட் வைக்கலான்றது சொல்லிடுறேன். ஸோ அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. Thank you guys.